அனைவருக்கும் அன்பான வணக்கம். என் அதிகாரம் 73, அவை அஞ்சாமை. நான் கதையாசிரியர் மு. நாகலட்சுமி. மாறன் பள்ளியின் குறும்புக்காரன். படிப்பில் தலை சிறந்த மாணவன்.
என்னம்மா?
என் வீட்டின் பின்புறம் வசித்து வந்தவர்கள்.
ம்.
மாறன் அப்பாவும் அம்மாவும் விவசாய வேலை செய்து வந்தார்கள்.
என் பிள்ளைய மகாராசி மகாலட்சுமி
அன்றாடம் வேலை பார்த்து வந்தால்தான் உணவு என்ற நிலைமையில் 12ஆம் வகுப்பு படித்து கல்லூரிக்கு செல்ல தயாரானான் மாறன்.
ஆ சொல்லுமா. இருமா. என்னது?
கல்லூரி சென்று தன் குடும்பத்தை நன்னிலைப்படுத்தும் முனைவோடு படித்தான்.
ஆமாம். இனிமேல் மனக்கு என்னடா டென்ஷனாக இருக்குது. நான் பேசுறது கவனிக்கவே மாட்டேங்குது.
அன்று ஒரு நாள் கூலி வேலை செய்யும் போது அரவம் தீண்டி அவன் அப்பா இறந்தார்.
ஆ, இனிமேல் ஆமாம். நீ பேசுகிற எனக்கு பிடிக்கவே இல்லை.
துக்கத்தில் மூழ்கினான் மாறன். அப்பொழுது வேலை பார்த்ததற்கான பணம் கேட்டு தாய் சென்றாள்.
தண்ணி அவங்க ஏற்றுவாங்க.
வேலை பார்த்த பணம் கேட்டு தாய் சென்றார். அங்கு அவன் தாய் அவமானப்பட்டதை அறிந்து கொதித்தெழுந்தாள்.
அதே வந்து எப்படி ஏற்றுவான்னு தெரியாமல் இருக்கு.
உரிமைக்காக குரல் கொடுக்க முயன்றான்.
சரியா
படித்தவன் என்பது அவன் பேச்சில் தென்பட்டன. நான் வியந்து பார்த்து கொண்டிருந்தேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்றாற் போல பேச வேண்டிய இடத்தில் சரியான காலத்தில் யாரும் எதிர்பாராத நேரத்தில் அனைவரின் மரியாதை குறையாத வகையில் நடந்தான்.
சரிம்மா. வளர்ப்பு நிறைய நிறைய இருக்குது.
அவன் வயதிற்கும் அவன் பொறுப்பிற்கும் 70 வயது முதியவர்கள் கூட தலை வணங்கும்படி இருந்தான்.
நிறைய இருக்கு.
அவனிடம் கேட்டேன், எனக்கு கூட பயம் இருக்கிறது, ஏதாவது பேச வேண்டும் என்றால் நீ மட்டும் எப்படிடான்னு கேட்டேன்.
நிறைய தண்ணி.
நம் மனதில் சரி எனப்பட்டதை பேச வேண்டும் என கூறினான் மாறன். முன்னோர்கள் கடைபிடிக்க வேண்டிய நற்குணங்களை ஜாதி மதம் என்ற போர்வைக்குள் மறைத்து வைத்துள்ளனர்.
அப்புறம் சரி, வந்து
என் அப்பா உழைத்ததற்கான ஊதியம் அவை எங்களுக்கு சேர வேண்டியது.
ஒவ்வொருத்தரையும் ஒரு குடி எடுக்கிற மாதிரி இல்லை, சரியாக வராத இருக்காது.
அதனால்தான் நான் பேசினேன் என்றான். அவன் கற்ற கல்வியின் முக்கியத்துவத்தோடு நடந்து கொண்டான்.
சரிம்மா. பாய். பாய்.
அவன் செய்த செயல் பணம் படைத்த முதியவர்கள் மனமுடைந்து தலை குனிந்து அவனுக்கான மரியாதையை கொடுத்தார்கள். மாறன் அவைக்கும் முதியோருக்கும் சமமான மரியாதையை கொடுத்தான். நான் வியந்து பார்த்து கொண்டிருந்தேன். நன்றி, வணக்கம்.